சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், ஜூனியர் விகடனில் ஒரு அட்டைப்படம் ரெண்டு நாள் நேற்றே வெளியாகுச்சு. இன்னைக்கு அந்த இதழுமே வெளியே வந்திருக்கு. சீமான் அவர்கள் ஏற்கனவே வந்து மூக்காமூர்த்தி இறந்தப்பவே முதலமைச்சரை போய் சந்திச்சார், அவங்க மகன்கள்லாம் சந்திக்காம. இது திமுகவுடைய வேற ஒரு ட்ராக்கை நோக்கி சீமான் போறாரா அப்படிங்கிற ஒரு விமர்சனங்களாம் வந்துச்சு. இப்போ வந்து சபரீசன் அவர்களை சீமான் வந்து ரகசியமாக சந்திச்சிருக்கதா ஊடகங்கள் செய்தி போட்டிருக்கிறாங்க. சீமான் சபரீசனை சந்திச்சாரா? இந்த ரகசிய சந்திப்பு உண்மையா?
இல்லை, முதல்ல விகடன் வந்து இந்த தேர்தல் நெருக்கத்தினால விகடனுடைய விகடனாக இருக்கட்டும், பத்திரிகைகள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சார்பு நிலையை எடுக்கிறதுன்றதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க யாருக்கு ஆதரவுன்ற அடிப்படையில்.
ம்
விகடன் நீண்ட காலமாகவே வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், திமுகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை இருக்கிறாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொன்று நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா ரகசியமாக சந்திச்சாங்க. நான் சொல்கிறேன், இந்த விகடனுக்கு வந்து சீமான் விஜய் ரகசியமாக சந்திச்சார் இரவு ஒரு ஏதோ ஒரு இரவுன்னு வச்சு. ஏன் அன்னைக்கு வந்து இந்த செய்தியை வந்து வெளியிடவே இல்லை? முதல் முதல்ல வெளியிட்டதை நான் தான் வெளியிட்டேன். அதில் ஒன்றும் பெருமை ஒன்றும் கிடையாது. ஏன்னா அந்த சந்திப்பு வந்து உறுதியான சந்திப்புன்றது எனக்கு தெரியும். யார் மூலமாக அந்த சந்திப்பு நடந்து தெரியும் போது நான் பேசினேன். அதை முதல் கட்டமாக யாருமே நம்பவே இல்லை. ஒரு பெரிய ஒரு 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 டிஜிட்டல் ஊடகங்கள் மட்டும் வந்து நான் அந்த செய்தியை வந்து நான் பேசுறதுக்கு வந்து அனுமதி கொடுத்தாங்க. அப்போ நான் சொன்னேன். அப்போ யாருமே நம்பவே இல்லை. ஏன் அந்த ஊடகத்தில் கூட நம்பவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்களே சொன்னாங்க, ஆமாம் சார் நீங்கள் சொன்னது உண்மைதான்.
Taste Daily. Taste the Daily.
உங்க வீடு அரண்மனை மாதிரி இருக்கணும்னு ஆசையா? டிக் ஃபார்ட்டி டூ உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த ஒரே கடை. வந்து பாருங்க, புடிச்சத வாங்குங்க.
கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் கழிச்சு தான் அது சீமானே உறுதி பண்ணார், ஆமாம் சந்திச்சது உண்மைதான் அப்படின்னு.
ம் ம்
அது ஏன் செய்தி ஆகலை? சீமான் வந்து விஜயை சந்திச்சது ஏன் வந்து செய்தி ஆகலை? சீமான் வந்து சபரீசனை சந்திச்சா அது ஏன் செய்தி ஆகுது?
ம்
அதனால இந்த மாதிரி நிறைய கலகங்கள் வரலாம். சந்திச்சிருக்கலாம், இல்லை சந்திக்காமல் இருந்திருக்கலாம். ஏன் நிர்மலா சீதாராமன் சந்திச்சாருன்னு கூட ஒரு தகவல் இருக்கு. ஏன்னா சந்திப்போட வந்து பொருள் என்ன, அதனுடைய உள்நோக்கம் என்னன்றது நமக்கு தெரியாமல் அதை பேசக்கூடாது. உடனே அது வந்து கூட்டணி தான். இல்லை சில பேர் சொன்னாங்க பாருங்க, சில அறிவாளிகள் சொன்னாங்க, சீமான் வந்து ஸ்டாலினை போய் சந்திச்ச பிறகு தான் வந்து விஜயை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அது வெளிப்படையான சந்திப்பு. ஒன்று அதையா ரகசிய சந்திப்புன்னு சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல.
ம்
ஒருத்தர் போய் வெளிப்படையாக போய் சந்திச்சுட்டு வந்த பிறகு இவர் வந்து விஜயை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டார், போர்லாம் டிக்ளேர் பண்ணுறாருன்னு சொன்னாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்படி ஒரு ஒப்பந்தம் போனோம்னா வெளிப்படையான சந்திப்பே தேவையில்லை. யாராவது ஒரே ஒரு நபரை அனுப்பி கூட பேசிக்க முடியும். அப்படி ஒரு ஒரு மறைமுக ஒப்பந்தம் தான் இல்லையா? சில பேர் சொல்கிறாங்கல்ல, ஒரு வீடியோ போகிறதுக்கு சாட்டை துரைமுருகன் ரெண்டு லட்சம் வாங்கிட்டாரு அப்படின்னு. என்ன நான் வந்து இந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா, இப்போ நேற்று கூட வீடியோ பார்த்தேன் விஜய் அட்டாக் பண்ணி. அப்போ விஜய் எதிர்த்து வீடியோ போட்டோன்னா ரெண்டு லட்சம் சொன்னால் இந்நேரம் என் கணக்குப்படி வந்து பார்த்தோன்னா சாட்டை துரைமுருகன் ஒரு ஒரு கோடீஸ்வரன் ஆகிட்டு இருக்கணும். நிஜமா ஒரு கணிப்பு தான் நான் சொல்கிறேன்.
ம் ம்
ஸோ இதெல்லாம் வந்து போகிற போக்கில் அடிச்சு விட்டு போயிடுறாங்க சார். இதெல்லாம் என்ன எவிடன்ஸ் இருக்குது?
இல்லை, என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போது விஜய், அதாவது இப்போ விஜயோடைய அரசியல் வந்ததுக்கு அப்புறம் சீமானுக்கு ஒரு பெரிய அளவிலான பாதிப்பு இருக்கும்.
ம்
இப்போ இந்த இந்த தேர்தலில் வந்து சீமான் அவர்கள் கண்டெஸ்ட் பண்ணி சில தொகுதிகளை வெற்றி பெறலைன்னா, குறைந்த சீமானாவது வெற்றி பெறல அப்படின்னா அந்த கட்சியுடைய இருப்புக்கே ஆபத்தாய்ப்படும்.
சார், நான் சொல் நான் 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 சொல்கிறேன், ரொம்ப வெளிப்படையாக நேர்மையாக நான் சொல்கிறேன்.
அதனால சில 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 சமரசங்களை நோக்கி இறங்கிட்டார் அப்படின்றாங்க.
நீங்கள் ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் குறையட்டும், ஆனால் நாம் தமிழ் என்ற கட்சிக்கு வந்து அழிவே கிடையாது. காரணம் கேட்டால் அது ஒரு சித்தாந்தத்தில் நிற்குது.
நான் வந்து ஒரு ஆர்வமாக தான் சொல்கிறேன், ஒரு பர்சன்ட் குறையலான்றது. முழுக்க முழுக்க சீமானுடைய தன்னம்பிக்கை, உழைப்பு, அந்த கட்சியின் தத்துவத்தில் தான் அந்த கட்சி நிற்குது. இந்த விஜய் இல்லை, நூறு விஜய் வந்தாலும் இதான் நிலை, நூறு ஸ்டாலின் வந்தாலும் இதான் நிலை, நூறு எடப்பாடி வந்தாலும் இதான் நிலை. ஏன்னா அது வந்து ஒரு கட்சி வந்து அந்த தத்துவத்தில் நிற்குது. எவ்வளோ பேர் விலகி போயிட்டாங்க. அங்கே ஏதாவது வந்து வந்து சீமானுடைய கூட்டம் ஏதாவது நீங்கள் பார்க்குறீங்களா? அந்த கூட்டத்தை ஏதாவது குறையுதா? கூட்டம் குறைஞ்சிருக்கா? அங்கே முழுக்க முழுக்க சீமானை நம்பி, சீமானுடைய கருத்தியலை நம்பி ஒரு கூட்டம். எவ்வளோ கேலி கிண்டல் நீங்கள் பண்ணாலும் கூட வேணா நீங்கள் சொல்லுங்கள், விஜய் வந்துட்டாருங்க, சில பேர் வந்து வழிமாறி போயிருக்கு, ஒரு பர்சன்ட், எட்டரை பர்சன்ட்ல ஒரு பர்சன்ட் ஒன்றா சொல்லலாம், அது கூட உறுதியாக சொல்ல முடியாது. அப்போ அங்கே நிற்கிற கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் வந்து ஒரு கவர்ச்சிகரமான ஒரு நடிகர், அதனால் இந்த நடிகர் வந்துட்டாரு, அதனால் அந்த நடிகர்கிட்ட இருந்து வந்து வாக்குகளை சதறிட்டோம்னு சொல்ல முடியாது.
ம்.
சீமானுக்கு வந்து சினிமா மூலமாக க கவர்ச்சி கிடையாது. ஆரம்ப புள்ளி வேணா இருக்கலாம் சினிமா, ஒரு இயக்குனர், அவ்வளோதானே தவிர அந்த கவர்ச்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
நடிகருக்குள்ள கவர்ச்சி கிடையாது சீமானுக்கு. அப்போ முழுக்க முழுக்க சீமானுடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த நாம் தமிழர் கருத்தியலையும் சீமானுடைய பேச்சையை நம்பி தான் வந்து அங்கே வந்து கட்டுண்டு கிடக்குது கூட்டம். அது எந்த வகையிலும் குறையாது. அப்படி நீங்கள் சொல்கிற மாதிரி குறைஞ்சாலும் கூட ஒரு வித்தியாசமாக வேணா சொல்லலாம், ஒரு ஒரு பர்சன்ட் குறையும். ஆனால் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய சரிவு ஏற்படும் நினைக்காதீங்க. இங்கே ஏகப்பட்ட கலவரம் நடக்க போகுது இந்த தேர்தலில்.
ம்.
ஏதோ நீங்கள் விஜய் வந்து களம் வந்து விஜய் வந்துட்டாரு, கமல் போயிட்டாரு, அப்படிதான் நீங்கள் எடுத்துக்கணும் கணக்கு. எப்படி எப்படி விஜய் வந்துட்டாரு, கமல் போயிட்டாரு.
ம்.
ஸோ கமல் வாங்கின வந்து வாக்குகள் வந்து இன்னைக்கு விஜய் வாங்கலாம், அவ்வளோதான்.
ம். ம்.
நான் விஜய் வந்து குறைச்சி மாதிரி, ஐயோ விஜய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றுமே வராதுங்க, ஒரு பர்சன்ட் வராதுங்க, அஞ்சு பர்சன்ட் வரலாம், இல்லை பத்து பர்சன்ட் வரலாம். ஆனால் சீமானுக்குள்ள ஓட்டு சீமானுக்கு அப்படியே நிற்கும். ஏன்னா அது நான் ஏதோ சீமானுக்கு ஆதரவாக பேசுறேன் சார்.
இல்ல இப்படி இல்ல இப்படி ம்.
ஏன்னா அது வந்து ஒரு கருத்தியல் கூட்டம் சார். அது அது ஸ்ட்ராங்காக இருக்காது, மிருக மிருகம் மாதிரி, அது மிருக பலம் உள்ளது.
ம்.
அது நீங்கள் குறைவாக கூட இருக்கலாம், ஆனால் அது அதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா அந்த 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 வாக்குகளை வந்து இழக்கவே இழக்காது. நான் சொல்கிறேன் பாருங்க, அதிகப்படியான ஒரு வார்த்தை கூட சொல்வேன், அது அது இந்த அது அபசகனமாக ஆகிடும். சீமானே இல்லைன்னா கூட அந்த கட்சி அழியாது. காரணம் கேட்டால் கருத்தியல். ஒரு கருத்தை மையத்தை மையம் வச்சு, ஒரு சித்தாந்தத்தை மையம் வச்சு வருது சார். இப்போ நான் சொல்கிறேன், நான் இங்கே தமிழ்நாட்டில் மூன்றரை பர்சன்ட் கீழே குறையவே குறையாது பிஜேபி.
ம்.
எப்படி? ஏன்னா அதுக்கு அதை ஒரு நம்பி ஒரு கூட்டம் இருக்குது. ஆர்எஸ்எஸ் வந்து இந்த இந்துத்துவ கொள்கைகள் நம்பக்கூடிய தத்துவங்களை நம்ம கோட்பாடுகளை, தத்துவம் இல்லை கோட்பாடுகளை நம்பக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு. அது மூணு பர்சன்ட் கீழே குறையவே கிடையாது.
ம்.
நீங்க என்ன பண்ணாலும் மூணு பர்சன்ட். ஆனால் சீமான் வந்து ஒரு நாள்ல வாங்குறது கிடையாது. இல்லை நீங்க சொல்லலாம் போன தேர்தலில் வந்து
ம். இல்ல இப்படி ஒரு கருத்தை ஒரு ஊடகம் வெளிப்படுத்துவதற்கான அரசியல் காரணம் என்னவாக இருக்கும்னு பார்க்குறீங்க?
இல்லை, இதெல்லாம் வந்து இப்படியெல்லாம் செய்தியை பரவ விடுறது தான். விஜய் வந்துட்டாரு, நான் தான் சொல்றேன்ல, முழுக்க முழுக்க ஒரு குறிப்பிட்ட ஏன்னு கேட்டீங்கன்னா மாற்று அரசியலை வந்து தர்றதுக்காக வந்து விஜய் வந்திருந்தாருன்னா கூட நீங்க சொல்லலாம். இப்போ ரெண்டு திராவிட இயக்கங்களுக்கு மாற்று வந்து அரசியலை வந்து இவர் தர வராரு, விஜய் தர வராருன்னு கிடையாது.
ம்.
ஒரே ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் எதிரின்றாரு, கொள்கை ஒன்று தான். இந்த இடத்துல வந்து கொள்கை எதிரின்றாரு, அரசியல் ஒன்று தான்.
ம்.
அப்படியா ஆயிடுது. இங்கே கொள்கை எதிரி மட்டும் தான் சொல்லிங்க, அரசியல் எதிரி பிஜேபி சொல்லவே இல்லை நீங்க. அப்போ உங்ககிட்ட தெளிவு இல்லை. அப்போ முழுக்க முழுக்க மாற்று அரசியல்னா கடைசி வரைக்கும் பிடிவாதமாக நிற்கிற ஒரே நபர் யாருன்னா சீமான் தான்.
ம்.
ஆட்சி அதிகாரத்தை நாளைக்கு வந்து கைப்பற்றிடும்னு சொல்லவே கிடையாது.
ம்.
நாளைக்கு இல்லை, அவங்க ஒரு நீண்ட பார்வை இருக்கு, ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கு.
ம்.
அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பர்சன்ட் வாங்கிட்டு அடுத்த தேர்தலில் எட்டு பர்சன்ட் வாங்கல சீமான், மெல்ல மெல்ல படிப்படியாக வந்து இருக்கு.
ம்.
அதனால் நீங்கள் வேணா கொஞ்சம் சேதாரத்தை வேணா ஏற்படுத்தலாம், நீங்கள் வேணாலும் சொல்லுங்க.
ம்.
ஆனால் முற்றிலும் காலி ஆயிரம்லாம் நீங்கள் சொல்ல முடியாது. அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சிரும் அப்படிலாம் கிடையாது.
ம்.
ஏன்னா சீமானுக்கான வாக்குகள் அது வேற.
அந்த வாக்களிக்கிற கூட்டமே வேற.
ம்.
அது தத்துவத்தை நம்பி கருத்தியல் நம்பி வந்து வாக்களிக்குது. இங்கே கருத்தியலும் கிடையாது, தத்துவம் கிடையாது. இது காத்தடிச்சா பறந்து போகிற மாதிரி தான்.
ம்.
இந்த வாக்குகள்லாம் நீங்கள் இந்த கூட்டத்தெல்லாம் ஓட்டாயிரம் நீங்கள் நம்பவே முடியாது.
ம்.
ஆனால் சீமானுக்கு வர கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வாக்களிக்கிற கூட்டம்.
ம்.
ஒரு தடவை சீமானுடைய பேச்சை கேட்டு வந்து அங்கே உட்காந்துட்டாங்கன்னா அந்த ஓட்டுக்கு வந்து கன்சால்டேட் ஆகுது.
ம். இப்போ இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம் ஏற்கனவே வந்து பல பகுதிகளில், திருச்சியில் சில பகுதிகளை கேட்டிருந்தாங்க. இப்போ தொடர்ந்து அனுமதி மறுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ காவல்துறை சொன்ன ஒரு நிபந்தனைகளை ஏற்றிருக்காங்க. ஒரு சுற்றுப்பயணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஒரு தலைவர்கள் மக்களை சந்திக்கிறதுங்கிறது ஜனநாயகத்தில் கூடிய ஒரு முக்கியமான அம்சம். எந்த தலைவர்களும் போகலாம். இது தமிழக வெற்றி கழகத்துக்கு திட்டமிட்டு திமுக அரசு இந்த மாதிரியான தடைகளை திட்டமிட்டு இவங்களுடைய பரப்புரைக்கு செய்கிறாங்களா?
இல்லை, தடைகளை வந்து பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க. இப்போ நீங்கள் இப்படி கேட்டு நான் சொல்கிறேன். இப்போ பொதுவாக வந்து ஜான் ஆரோக்கியசாமி உட்பட எல்லாருமே என்ன சொன்னாங்க, பிரைமரி ஃபோர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. நல்லா முதல்ல இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ம்.
பிரைமரி ஃபோர்ஸ் அதாவது முதன்மை சக்தி நாங்கள் தான் சொல்கிறாங்க. இப்போ நான் கேட்குறேன், திமுக முதன்மை சக்தி இல்லை, நீங்கள் தான் முதன்மை சக்தி.
ம்.
திமுக வந்து கடந்த காலத்தில் எந்த பொதுக்கூட்டம் எந்த ஆர்ப்பாட்டம் எது செய்தாலும் அங்கே அனுமதி போய் கேட்கக்கூடியவங்க யாராக இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த மாவட்ட பொறுப்பில் இருக்கிற ஒரு நிர்வாகி இருப்பாங்க, இல்லை அந்த அமைச்சராக கூட இருப்பாங்க, மாவட்ட அமைச்சர் கூட இருப்பாங்க. அவங்க தான் அவங்களுடைய இதுதான் வந்து அனுமதி கேட்குதுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து மஞ்சள் பையில போட்டு வந்து பொதுச்செயலாளர் தான் போகிறத நம்ம பார்க்குறோம். இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா அவர் போயிருந்த இடத்துல வந்து திருச்சிக்கு போயிருந்த போது அங்கே டிராஃபிக் ஜாம் ஆகி வந்து தேவையில்லாமல் அங்கே வந்து ஒரு பத்து பேர் போதும் அந்த மனு கொடுக்கறதுக்கு, அனுமதி கேட்கறதுக்கு. அங்கே ஒரு பெரும் கூட்டத்தை கொண்டு போயிட்டு அங்கே அன்ரெஸ்ட் ஆக்கி அதுக்கப்புறம் வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து வார்னிங் கொடுத்து அப்புறம் அவங்களுக்குள்ள வாக்குவாதம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வழக்கம் பதிவு பண்ணப்படுது. யார் புஷியானந்த மேலே.
ம்.
இது ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் சொல்கிறேன். அப்போ கடந்த காலத்தில் நீங்கள் உங்களுக்கு அனுமதி கொடுத்த நிகழ்ச்சியெல்லாம் நீங்கள் பாருங்கள். இது வரைக்கும் நான் சொல்கிறேன்னு கேட்டால் வந்து கட்சி நட தொடங்கி வந்து ஒரு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் தான் இருக்கும். இது வரைக்கும் பத்து பேர் இறந்து போயிட்டாங்க.
ம்.
பத்து மரணங்கள் நடந்திருக்கு சார். பத்து மரணங்களும் எப்படி நடந்ததுன்னு பாருங்கள். எல்லாமே வந்து ரோடு ஆக்சிடென்ட்டு, அதுக்கப்புறம் உள்ள வந்து ஹார்ட் அட்டாக்கு, இந்த மாதிரி தான் நடந்திருக்கு. இங்கே எங்கேயாவது வந்து இப்போ போலீஸ் ஏதாவது ஒரு இடைமறிச்சாங்க, இல்லை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா லட்டி சார்ஜ் பண்ணாங்கன்னு ஏதாவது தகவல் இருக்கா? இது வரைக்கும் கிடையாது.
இல்லை கூட்டங்கள்ல இல்லை கூட்டங்கள்ல பிரச்சனை இருக்குன்னு பார்த்தா இப்போ பாமக கூட்டங்கள் எத்தனையோ நடந்திருக்கு.
அப்போ அனுமதி இருங்க, நீங்கள்
பா பாமகவுக்கு அனுமதி மறுக்கிறாங்களா?
பாமகல
ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது பேருந்து கொளுத்திருக்காங்க.
சார் ரைட்.
இப்போ அதுக்காக அதிமுக கூட்டத்தையே ரத்து செய்யணும்னு சொல்ல முடியுமா?
இப்போ நான் பாருங்க, நல்லா பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க. ஒரு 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 நீதிமன்ற தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்பை எதிர்த்து வந்து ஒரு க வந்து ஒரு கலவரமே ஏற்படுது வச்சுங்க. அது வந்து ஒரு மறியல் போராட்டம் ஆர்ப்பாட்டம். இது முழுக்க முழுக்க மாநாடு, எல்லா கட்சிகளும் மாநாடு நடந்திருக்கு. ஒரே ஒரு உடஞ்ச சேரை நீங்கள் காட்டுங்க.
ம்.
நீங்கள் சொல்லக்கூடியதெல்லாம் வேற, மறியல் நடக்குது, அது வந்து பஸ்ஸை கொளுத்துறாங்கன்றதெல்லாம் வேற. அது வந்து சர்வ கட்சி நடந்திருக்கு கடந்த காலத்தில்.
ம்.
நான் சொல்றது கேட்டா ஏன் நாளைக்கே கூட பார்த்தீங்கன்னா விஜய் கைது பண்ணுறாங்க.
சார் சார் திருமா இல்லை திருமாவளவன் உங்களுக்கே தெரியும் எவ்வளோ சீனியர் லீடர், எவ்வளோ மெச்சூர்டு லீடர், அந்த கட்சி எவ்வளோ பெரிய அரசியல்படுத்தப்பட்ட கட்சின்னு உங்களுக்கே தெரியும்.
இருங்க இருங்க இருங்க
அப்பேற்பட்ட திருமாவளவனே ஒரு மீட்டிங்கில் கட்சி கொடியெல்லாம் எடுத்துட்டு போயிடாதீங்கப்பான்னு சொன்னாரு.
இருங்க இருங்க
அப்பேற்பட்ட திருமாவளவனுக்கே அந்த நிலைமைனா விஜய் இப்போ வந்திருக்காரு சார், அவர்கிட்ட நீங்க அந்த மெச்சூர்டை எதிர்பார்க்குறீங்க?
இப்போ இங்கே இங்கே பாருங்க, இங்கே இருங்க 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 இருங்க. யார் சொன்னாலும் தவறு சார். நீ அந்த முதல்ல இதை முடிச்சிடுறேன்.
ம்.
ஒரு அசையும் சொத்தியை வந்து வந்து ஒரு அசையா சொத்தியை நீங்கள் சேதாரம் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், அது தப்பு. யார் பண்ணாலும் தப்பு தான். அதே சமயத்தில் கொடி கம்பத்தை தூக்கிட்டு போயிடறான், சேரை தூக்கிட்டு போயிடறான்.
ம்.
தூக்கிட்டு போனால் கூட பிரச்சனை கிடையாது சார், தூக்கிட்டு போனால் கூட பிரச்சனை கிடையாது.
ம். ம்.
அங்கே உடைக்கிறீங்கல்ல, ஒரு இருங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது ஒரு பத்து சேர் உடஞ்சிச்சுங்க, ஒரு இருபது சேர் உடஞ்சிங்க, ஒருத்தர் ஒருத்தர் மேலே ஏறி நின்று உடஞ்சிச்சுன்னு சொல்லப்பல, கிட்டத்தட்ட ஆயிரம் சேர் உடஞ்சிச்சுன்றாங்க.
ஆ. ம்.
ஆயிரம் சேர் காணுங்கிறான். ஸோ இதை இப்போ இப்போ ஒரு விஷயம், இது வரைக்கும் எந்த கட்சி ஏற்பட்ட சேதாரத்துக்கு நாங்கள் இழப்பீடு நாங்கள் தரோம், நாங்களே ரெடி பண்ணி கொடுக்குறோம்னு யார் சொன்னது?
ம். ம்.
இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும்.
இல்ல, இப்ப நம்ம இந்த விஷயத்துக்குள்ள வரலாம் சார்.
இருங்க இருங்க,
இப்போ திமுகவை பொறுத்தவரை, இப்போ திமுக அதிமுகவோ தன் நினைத்த இடத்துல பரப்புரைகள் பண்றாங்க, முதலமைச்சர் வேணுங்கிற இடத்துல முக்கியமான இடங்கள்ல கூட பண்றாங்க. ஆனா ஒரு தமிழக வெற்றி கழகத்துக்கு ஏன் இவ்வளவு தட்டுப்பாடுகள், இவ்வளவு தடைகள் ஏன்?
எந்த இடத்துல இருங்க, எந்த தலைவருக்கு இருங்க, எந்த தலைவருக்கு எந்த தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ரேம்பில் நடக்கும்போது கிரீஸ் தடவி இருக்கிறாங்க. ஜெயலலிதாவுக்கு தடவி இருக்காங்க, எம்ஜிஆருக்கு தடவி இருக்காங்க, விஜயகாந்த் தடவி இருக்கிறாங்க, கமல்ஹாசன் தடவி இருக்கிறாங்க. எந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா தன் ரசிகர்கள் தன் தொண்டர்கள் வந்து தலைவரை அணுகக்கூடாதுன்றதுக்காக கிரீஸ் தடவி இருக்கிறாங்க சொல்லுங்க?
ம்.
யார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ஜிம்பாய்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்குவாடு வந்து இவங்க இருக்காங்கல்ல, அந்த
இல்ல அதுக்கு எப்படி சார் ஒரு பேரணி விஷயத்துக்கு எப்படி சார் அதை சொல்ல வரீங்க?
சார் நான் சொல்றது உங்களுக்கு புரியல.
ம்.
நீங்க ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை நீங்க ஒரு அமைதியாக நீங்க நடத்தினா பிரச்சனையே இல்லை. இப்போ நீங்க ஒன்று கடந்த முறை இந்த பரந்தூர் வந்தார்ல, அப்போ நீங்க பார்த்தீங்க, அவர் வந்து டிராவல் பண்ணும்போது அவருடைய வாகனத்தை பின்ன வந்து அவர் பின்னாடியே வந்து பயணிச்சவங்களா இருக்கிறாங்க. சைடில் இந்த சைடில் அந்த சைடில் ரெண்டு பைக்கில் வந்து பயணிச்சவங்களா இருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல்ல எந்த கட்சியாக இருக்கட்டும் சார், உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் சொல்றதுல முன்னாடிலாம் விசிகா வந்து நீங்கள் சொல்றீங்கல்ல, அவர் மாற்றினார், திரும்ப வந்து வந்து மாற்றினார். முன்னாடிலாம் விசிகா வந்து ஒரு பொதுக்கூட்டம் எங்கேயாவது ஒரு ஆர்ப்பாட்டம் ஏதாவது போடுறாங்கன்னு வச்சுக்கலாம், கடைகள்லாம் சாத்திடுவாங்க. தெரியுமா உங்களுக்கு அந்த வரலாறு? கடைகள்லாம் சாத்திடுவாங்க. அது மிகப்பெரிய அவப்பேராச்சு. அதுக்கப்புறம் அதை வந்து அந்த அந்த என்ன சொல்ற அந்த தொண்டர்களை வந்து இவர் பக்குவப்படுத்துறார். யார் திரும்ப பண்ணார். அந்த பக்குவத்தோட உச்சம் தான் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, மேடையிலே சொல்றாரு. என்ன சொல்றாரு கேட்டால், அந்த கம்பியெல்லாம் எடுத்துட்டு போயிடாதீங்கப்பா, நாங்கள் ஒரு ஒரு முறையும் நாங்கள் பணம் கொடுக்குறோன்றாரு. அது அந்த இடத்துல சொல்லியிருக்க கூடாது, தொண்டர்களை அசிங்கப்படுத்துறது தான் அது, அதை பண்ணியிருக்க கூடாது.
ம்.
ஆனால் அது முதிர்ச்சி காரணமாக காரணமாக அந்த இடத்துல ஒரு அட்வைஸ் மாதிரி வருது, சரிங்களா? அதை பெரிய குற்றமாக சொல்ல முடியாது
இல்ல அதான் சார். இல்ல இதுல வந்து என்னன்னா, பேரணிக்கு அனுமதி தராங்க, நீங்க இருபத்தஞ்சு நிமிஷம் தான் பேசணும், இந்த இடத்துல நீங்க வந்து பேரணியா போகக்கூடாது, இந்த ரோட் ஷோ மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஒரு தலைவர் ஜனநாயக நாட்டுல உங்கள்கிட்ட அனுமதி கேட்கறாங்க, அனுமதி தந்து இவ்வளவு விஷயங்கள் தடைகள் போறாங்கன்னா இது எப்படி இது?
சார். நான் இங்கே பாருங்களேன், இங்கே எந்த இடத்துல ஜனநாயகம் சேதாரமே அவ்வளோ சார். நீங்கள் ஜனநாயகம் நீங்கள் பேசுனீங்கன்னா அதை பேசுறதுக்கு சொல்கிறதுக்கு வந்து கடுகளவு கூட இவங்களுக்கு வந்து அருகதையே இல்லை.
ம்.
காரணம் என்னென்னா, உங்கள் தொண்டர்களை நீங்கள் எப்படி நடத்துனீங்கன்னு பாருங்க, வேற ஒன்றுமே வேணாம். பவுன்சர் வச்சு தூக்கி அடிச்சிங்களே, அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கக்கூடாதுல்ல.
ம்.
இங்கே எல்லாருக்கும் தானே சார். ஒரு போலீஸ்காரன் உயிர் போயிருக்கே, அதை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க யாருமே. விக்கிரவாண்டியில வந்து பந்தோபஸ்துக்கு வந்திருந்த ஒரு போலீஸ்காரன் செத்து போயிட்டாரு. அந்த குடும்பத்துக்கு யார் பொறுப்பு? நீங்க பணம் கொடுத்துட்டீங்கன்னா வேலை கொடுத்துட்டீங்கன்னா போயிடுச்சா? அந்த குடும்பத்தில் ஒருத்தர் இல்ல இல்ல, எல்லாருக்கும் தான் சேதாரம், போலீஸுக்கும் தான் சேதாரம்.
ம். ம்.
போலீஸ் தான் நேர்ந்து விட்டுருக்குதா விஜய்க்காக?
ம். இல்ல அப்ப இது
எல்லாருக்கும் தான் சார். சார் ஒரு விஷயம் முதல்ல முடிச்சிருங்க.
ம்.
நீங்க ஒரு அமைதியான முறையில் உங்களுடைய கூட்டத்தை நடத்த முடியுன்றது எந்த கேரண்டியும் கிடையாது. இன்னும் நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா உங்களுக்கு?
ம்.
எல்லா கட்சிகளும் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, எவ்வளோ கூட்டம் வரும்னு சொன்னால் உத்தேசமாக ஒரு கூட்டம் சொல்லுவாங்க. எவ்வளோ சார்? இப்போ நீங்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்துறீங்க சார், உங்கள் வீட்டில் ஒரு கல்யாணமோ ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடத்துறீங்க. நீங்கள் ஒரு இன்விடேஷன் எவ்வளோ பேர் அடிப்பீங்க தெரியும், எவ்வளோ பேர் உத்தேசமாக வருவாங்க, எவ்வளோ பேர் சமையல் பண்ணணும் உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ம். ம்.
ஒரு ஆயிரம் பேர் இல்லை ஒரு ரெண்டாயிரம் பேர் வருவாங்க ஒரு விசேஷம் இருக்குது, இல்லை ஒரு ஐநூறு பேர் வருவாங்க. எவ்வளோன்னு கேட்டால் அதை சொல்ல தெரியல. ஒரு பேரணியில் எவ்வளோ பேர் கூட்டம் வருவாங்க சார், அது தெரியல சார், அவர் தெரியல சார், எங்கள் தலைவரை பற்றி உங்களுக்கு தெரியல சார், அவர் பெரிய கல்ட்டு, பெரிய மாசு.
ம். ம்.
மற்ற கட்சிகள்லாம் க்ளீனாக போட்டுருவாங்க, இவ்வளோ பேர் உத்தேசமாக இவ்வளோ பேர், ஆயிரம் பேர் வருவாங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு பேர் வருவாங்க, அவ்வளோதான்.
ம்.
அதுக்கான ஸ்ட்ரக்சர், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்னவோ அது அதுக்கான வேலைகளை செய்வாங்க. இப்போ நான் கேட்குறவன்னு கேட்டால் ஒரு எவ்வளோ பேர் கூட்டம் வருவாங்க, அதுக்கேற்ற மாதிரி பட்டாளியன் இறக்கணும், போலீஸ் இறக்கணும். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் தான் அதிகாரி, எவ்வளோ பேர் வருவாங்க தெரியாது.
ம்.
அது எங்கள் தலைவர் தெரியல சார், மிகப்பெரிய கூட்டம் வரும் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா எவ்வளோ பேர் போடுவாங்க சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். இதுக்கு இந்த அளவுக்கு இவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கும் அப்படின்னு இதெல்லாம் என் அனுபவத்தின் அடிப்படையில் சொல்கிறேன் சார். இவங்க கிட்ட இவங்க கிட்ட கிளாரிட்டி எப்பவுமே கிடையாது.
சார் அதான் சார். சார் நிறை சார்.
விக்கிரவாண்டி மாநாட்டிலையும் கிளாரிட்டி கிடையாது.
ம்.
இப்போ இந்த மாநாடு வந்து இவங்ககிட்ட கிளாரிட்டி இல்லை. இவங்க முதல்ல உங்ககிட்ட ஒரு கிளாரிட்டி வேணும்.
சரி.
இந்த கூட்டம் இப்படி நடத்துவோம், இதுதான் பிளான், இதுதான் திட்டம் சார்.
ஆ.
நீங்கள் பொத்தாம் போதும் நீங்கள் கொடுத்துருங்க, எவ்வளோ பேர் வராங்க தெரியாது சார். கும்பல் எவ்வளோ வேணா கும்பல் வரும். விஜய் வராருன்னா பெரிய கும்பல் வரும். இப்படியே ஓட்டிட்டு இருக்கீங்க நீங்கள்
சார், நிறைவா நான் கேட்க வர்றது சார், இப்போ இந்த பேரணிக்கு போடப்படுகின்ற தடைகள், இந்த விஷயம், கட்டுப்பாடுகள், இது எல்லாமே திட்டமிட்டு நடத்தப்படுது அப்படிங்கிறது அவங்களுடைய வாதம்.
சார். இதை இதன் மூலமாக இப்படி சொல்லலாம் நான் சார், என்ன தெரியுங்களா, எங்களை பார்த்து சும்மா அது இது இல்லை, இது பார்த்தீங்கல்ல கச்சத்தீவுன்னு சொன்ன உடனே அந்த அதிபர் கச்சத்தீவு கிட்ட ஓடிட்டான்றான்.
இது திட்டமிட்டு செய்யப்படுதா?
எது இலங்கையில்.
ம்.
இங்கே தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் வந்து ஒரு கட்சியை தொடங்கி இந்திய தேர்தல் ஆணையத்தில் நீங்கள் பதிவு பண்ணிட்டு கொண்டு போய் வந்து நீங்கள் வந்து இலங்கையில் நீங்கள் கொடியை நட்டிங்கன்னா தூக்கி வீச தான் செய்வான், இடிச்சு தள்ள தான் செய்வாங்க.
ம்.
இது இந்த அடிப்படை சட்டம் கூட தெரியல, பல பேர் பேசியிருக்கலாம். கச்சத்தீவுன்னு வார்த்தை வாயில சொன்னது தாங்க. அவர் அதிபர் வந்து உடனே கச்சத்தீவு போய் பார்க்க போயிட்டாரு.
ம்.
அதெல்லாம் அவங்க ரொட்டீன் புரோட்டோக்காலில் இருக்கும். இதெல்லாம் ஒரு மேட்ரு.
ம்.
நான் சொல்கிறேனே, அது அந்த கதையை விடுங்க, கச்சத்தீவு கதையை விடுங்க. இங்கே வெறும் தமிழ்நாட்டை மட்டும் பேசுவோம்.
ம்.
இங்கே வந்து உங்ககிட்டயே திட்டம், சரியான திட்டமிடல் இருந்ததுன்னா நீங்கள் கவலைப்பட தேவையில்ல சார்.
ம்.
நீங்கள் இந்த ஏற்கனவே நடத்தின ப்ரோக்ராம் வச்சு தான் சொல்கிறாங்க அவங்க. இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. பத்து ரெண்டு கட்சியாக தொடங்கி ஒன்றரை வருஷம் பத்து பேர் உயிர் போச்சு சார். ஒரு போலீஸ்கார் உயிர் உட்பட உட்பட இங்கே உங்கள் சாதனை என்ன? கட்சி தொடங்கி உங்கள் உங்கள் சாதனை என்ன? பத்து உயிர் போச்சு, அவ்வளோதான் சாதனை.
ம். ம்.
அப்போ அலர்ட்டாக இருக்கிறதுல தப்பு ஒன்றும் கிடையாது. நீங்கள் சொல்லிக்கலாம் என்னன்னு கேட்டால், திமுக அரசு எங்களை பார்த்து பயப்படுது, இந்த அரசு பயப்படுது.
ம்.
நீங்கள் உங்களை இன்னும் நீங்கள் வந்து நல்லா புரிஞ்சுங்க. இங்கே தான் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதை மாரிதாஸ் ரொம்ப நான் கரெக்டாக எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தார்.
ம்.
நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா, ஒரு அரிய மனிதரா, காண கிடைக்காத மனிதரா, ஒரு கடவுளா, ஒரு என்ன சொல்ல கேட்டால் அருள் பாலிக்கிற மாதிரி, தரிசனம் கொடுக்குற மாதிரி, எப்படி அப்படி நீங்கள் கிரியேட் பண்ண பார்க்குறீங்க.
ம்.
அதுதான் சிக்கல். இங்கே ஒன்றுமே தேவையில்ல சார், ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். ஒரு பத்து கேஸை போட்டு பத்து மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கேஸை போய் அப்பியர் ஆனாலும் வச்சுங்களேன், அந்த மக்கள்கிட்ட சலிப்பு போயிடும். விஜய் தானே, இந்த நேற்று கூட இங்கே வந்தாருங்க கோர்ட்டுக்கு, விஜய் தானே இந்த விருதாச்சலம் கோர்ட்டுக்கு வந்தாருங்க, விஜய் தானே இந்த திருச்சி கோர்ட்டுக்கு வந்தாருங்க, விஜய் தானே இந்த மதுரை கோர்ட்டுக்கு வந்திருந்தாருங்க, விஜய் தானே இந்த கோயம்புத்தூர் கோர்ட்டுக்கு.
ம். ம்.
ஒரு பத்து கேஸ் இருபது கேஸை போட்டு விட்டு அந்த பார்க்குற முகம் பழகிய முகமாயிடுச்சுன்னா ஒன்றுமே கிடையாது. இப்போ சினிமாவை கடந்து நேரில் பார்க்குறதா இதாங்க முதல் தடவைன்னும் போது பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தை வந்து ஆர்ப்பரிக்கிற மாதிரி இவர் என்ன ஒரு கல்ட்டு, இவர் கல்ட்டு, இவர் கல்ட்டு, இவர் கல்ட்டு, இப்படியே இப்படின்னு பிராண்டை வந்து நீங்கள் இது வந்து பிராண்ட் ஹைப் நேரடியாக சொல்கிறேன்.
ம்.
விஜய் போலீஸ் மேலே குறை சொல்கிறது அது அற்பத்தனமானது.
ம்.
அரசு மேலே கொடுத்து அரசு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடக்கடி கொடுக்கணும்னா எவ்வளோ பண்ண முடியும். ஆனால் உங்களை விட்டு தான் பிடிக்குது, விட்டு தானே இல்லை விடுது உங்களை.
ம். ம்.
ஏன் அது தெரியாதா? இவங்கெல்லாம் யார் இந்த அரசியலில் பெரிய ஆளாளவங்களாம் எப்படிலாம் ஆவாங்கன்னு தெரியும்.
ம்.
ஆனால் அதே சமயத்தில் வழக்கு தவிர்க்க முடியாமல் வழக்கு பதிவு பண்ணுறாங்க.
ம்.
வேற என்ன பண்ண முடியும்? புஷியானந்த மேலே நீங்கள் நல்லா தெரியுது பார்த்தீங்கன்னா அங்கே ஆர்குமெண்ட் பண்ணுறவங்க போலீஸ் அதிகாரி கிட்ட கேட்குறாங்க. நான் கேட்டால் முதலமைச்சர் வந்தால் நீங்கள் ரோடை பிளாக் பண்ண மாட்டியா கேட்குறாங்க. முதலமைச்சரும் வந்து புஷியானந்தம் ஒன்றா புரோட்டோகால்னு ஒன்று இருக்குல்ல, ரோடை பிளாக் பண்ணுறது கூட நினச்சா பிளாக் பண்ணிட முடியுமா? அப்போ வந்து அங்கே நாகரிகமாக தான் வந்து போலீஸ் அதிகாரி கேட்குறாரு. ஒரு ஒரு முறையை நீங்கள் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அங்கே எதுக்கு அவ்வளோ கும்பல்?
ம்.
நீங்கள் மனு கொடுக்குறீங்க சார், மனு கொடுக்குறீங்க அனுமதி கேட்டு, எதுக்காக அவ்வளோ கும்பல்?
ம். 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 ம்.
புஷியானது எதுக்கு போகணும்? இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஒருத்தர் யாரோ ஒரு ஆள் இந்த ராஜினாமா பண்ணிட்டு வந்தார்ல, இந்த அருள் ராஜு, அது ஐஏஎஸ் ஐஆர்எஸ், அந்த ஆள்கிட்ட கொடுக்க வேண்டியதானே?
அருண்ராஜ் அருண்ராஜ் அருண்ராஜ்.
அப்போ அங்கே மாவட்டத்தில் கொடுக்க வேண்டியதானே? வக்கீல் அணின்னு ஒன்று இருக்குல்ல உங்கள்கிட்ட, வக்கீல்களாக இருக்கிறாங்களா, அவங்கள்ட்ட கொடுங்க.
ம்.
அப்போ புஷியானது அங்கே தேவையில்லாமல் ஒரு அண்ட்ரஸ்ட் நீங்கள் உருவாக்குறீங்க அந்த இடத்துல. அப்போ அங்கே வழக்கு பதிவு தான் செய்வாங்க. அங்கே ஆர்குமெண்ட் பண்ணக்கூடிய பேச்சை பாருங்க நீங்கள் முதல்ல. நீ நீங்கள் முதல்ல டீசெண்டாக நடந்துக்கணும். நீங்கள் அதுக்கப்புறம் அந்த திமுக அரசு என்னை பார்த்து பயப்படுது, அது பயப்படுதா? ஏங்க எம்ஜிஆர் வந்து இப்போ நான் இது சொன்னால் தான் உடனே சப்போர்ட் ஆக போகிற மாதிரி ஆயிரும்.
ம்.
எம்ஜிஆரை பார்த்தவங்க, வைகோவை பார்த்தவங்க, எத்தனை பேரை பார்த்தவங்க, உனக்கு தாத்தாவெல்லாம் பார்த்தவங்க.
ம்.
நீ ஒன்றும் பெரிய மேட்டர் இன்னும் நீ வந்து அரசியல் படுத்தலைன்ற நான் சார் அரசியல் படுத்திட்டாருனா சார் அங்கே ஒழுக்கம் வந்துடும்.
ம்.
நீங்கள் அரசியல் படுத்தலை, என்ன ஒரு ரசிகராக வச்சிருக்கீங்க, த தருதலையாக வச்சிருக்கீங்க.
ம். ம். ம்.
தருதலை அப்படி தான் நடந்துப்பான். நீங்கள் பாருங்க, என்ன பாருங்க, எல்லாம் கொடுத்த பிறகு அனுமதி எல்லாம் கொடுக்க தான் போகிறாங்க, எல்லாம் முடிய தான் போகுது.
ம். ம்.
என்னென்ன இருக்கு கண்டென்ட் ரெடியாக இருங்க.
ம்.
ஆல் விர்ச்சுவல் வாரியர்ஸ் எது நம்ம தான். எவ்வளோ கண்டென்ட் கிடைக்குதுன்னு நீங்கள் பாருங்க, எவ்வளோ கேலி கூத்துகள் நடக்குதுன்னு பாருங்க.
ம்.
அது என்ன சனிக்கிழமை நான் கேட்குறேன், ஏன் ஒர்க்கிங் டேல வச்சுட்டு போங்க, எதுக்கு சனிக்கிழமை வைக்கிறீங்க?
ம். ம். ம்.
ஏன்னா ஸ்கூல்லேருந்து பசங்கள்லாம் வரணும், அப்போ தான் கூட்டம் பார்க்கும். கூட்டம் இல்லாமல் வெறிச்சோடி போயிடுச்சுன்னா பிராண்ட் விழுந்துடும்.
ம். ம்.
அது ஜானுடைய வந்து அந்த டெப்த் என்னன்னு எனக்கு தான் தெரியும். எந்த இடத்துலையும் கூட்டம் வந்து குறைஞ்சிடக்கூடாது. கூட்டம் ஒரு தடவை குறைஞ்சிருச்சு, அவ்வளோ முடிஞ்சிருச்சு. ஒன்றுமே விஜய் போறாருங்க, ரோடே வெறிச்சோடி கிடக்குதுங்க, கூட்டமே இல்லைங்க. அப்போது சனிக்கிழமை ஃபிக்ஸ் பண்ணால் school leave, government holidays, state government holidays, அப்போ ஒரு கூட்டம் இருக்குன்னு நினைக்கிறீங்க.
ம்.
அதுக்காக தான் சனிக்கிழமை ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. அதாண்டி ஜோசியக்காரன் சொன்னால் அதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மை என்னன்னு கேட்டால் கூட்டம் வரணும், அதுக்காக பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் இவ்வளோ கணக்கு போடும்போது பார்த்தீங்கன்னா அவங்க உங்களோட தாத்தாலாம் உட்காந்துருக்குறாங்களா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லாம், அவங்க போட மாட்டாங்களா கணக்கு?
ம். ம். சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி சார்.